Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்துல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கூடுதல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ரோம லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கில் ஒன்று ப்ளஸ் மூன்று ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் அப் டு நாற்பது உறுப்புகள் வரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது கணக்கில் ரெண்டு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் எண்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒற்றைப்படை எண்கள் நாற்பது உறுப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே இரட்டைப்படை எண்கள் எண்பதுங்கிற எண் வரைக்கும் இருக்கக்கூடிய கூடுதல். இங்கேயும் ஒற்றைப்படை எண்கள் ஐம்பத்தி ஐந்துங்கிற உறுப்பு வரைக்கும். இங்கே வந்து நாற்பது உறுப்புகள்னு எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஐம்பத்தி ஐந்துங்கிற எண் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களின் கூடுதல்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு உறுப்புகளின் எண்ணிக்கை கொடுத்திருந்தாதான் முதல் எண் ஒற்றைப்படை எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை நம்மளால டைரக்டாக பயன்படுத்த முடியும். ஸோ முதல் கணக்கில் நாற்பது உறுப்புகள்னு எண்ணிக்கை என்னன்னு கொடுத்துட்டதுனால முதல் கணக்கில் எண் மதிப்பானது நமக்கு நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. டைரெக்டாக கொடுத்துட்டதுனால இந்த ஃபார்முலாவில் நம்ம டைரெக்டாக பயன்படுத்துகிறோம். என் ஸ்கொயர் தான் நமக்கு ஃபார்முலா. ஸோ நாற்பதை ஸ்கொயர் பண்ணி எழுதிட்டோம்னா அதுதான் நமக்கு தேவையான ஒன்றிலிருந்து நாற்பது உறுப்புகள் வரை உள்ள ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். ஸோ நாற்பது ஸ்கொயர்னு சொல்லும்போது நான்கா பதினாறு ரெண்டு ஜீரோ வரும். ஸோ ஆயிரத்தி அறநூறு அப்படிங்கிறது தான் முதல் நாற்பது உறுப்புகள் வரை கொண்ட ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். ரெண்டாவது கணக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் அப் டு ப்ளஸ் எண்பது, எண்பதுங்கிற எண் வரைக்கும் இருக்கக்கூடிய இரட்டைப்படை எண்கள் அனைத்து எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிற எண்ணை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒன்று கிடைக்கும், ப்ளஸ் இங்கே ரெண்டு ப்ளஸ் இங்கே மூன்று, ஏன்னா ஆறை ரெண்டால் வகுப்போம். அதே மாதிரி எண்பதை ரெண்டால் வகுக்கும் போது நாற்பது கிடைக்கும். ஸோ முதல் நாற்பது இயல் எண்களின் கூடுதலை கண்டுபிடிச்சி அதை ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த இரட்டைப்படை எண்களின் கூடுதல் கிடைச்சிரும். முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், அதை எடுத்து எழுதிக்கிறோம். முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் n into n plus one by two. So இந்த இடத்துல பிரதிடுறோம். ரெண்டு பெருக்கல் இந்த இதுக்கு மட்டும் நம்ம ஃபார்முலா பயன்படுத்துகிறோம். என் மதிப்பானது இங்கே நமக்கு என்னன்னு கிடைக்கும், நாற்பது. ஸோ நாற்பது பெருக்கல் இந்த இடத்துலையும் நாற்பது போடுறோம். நாற்பது ப்ளஸ் ஒன்று வகுத்தல்ல ஒரு ரெண்டு. ஸோ இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் நமக்கு கேன்சல் ஆகிடும். இங்கே நமக்கு நாற்பது பெருக்கல் நாற்பது ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி ஒன்று. ஸோ இது ரெண்டையும் நம்ம பெருக்கிறோம். நாற்பத்தி ஒன்றை நான்கால் பெருக்கும்போது நான்கா பதினாறு, இந்த நாற்பதில் இருக்கிற ஒரு ஜீரோ. ஸோ ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லி நமக்கு எண்பது வரை இருக்கக்கூடிய இரட்டைப்படை எண்களின் கூடுதல் கிடைச்சிருக்குது.
மூன்றாவது ரோம் லெட்டரில் ஒன்று ப்ளஸ் மூன்று ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் அப் டு ப்ளஸ் ஐம்பத்தி ஐந்து, ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. முதல் கணக்கில் நமக்கு நாற்பது உறுப்புகள்னு கொடுத்திருந்ததுனால எண் மதிப்பாக டைரக்டாக நாற்பதை எடுத்துக்கிட்டோம். இங்கே எத்தனை உறுப்புகள் இருக்குங்கிறது, அதாவது எண் மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ என் கண்டுபிடிக்கிறதுக்கான formula n equal to L minus A by D plus ஒன்று தான் ஃபார்முலா நமக்கு. ஸோ எல்லுங்கிறது இறுதி உறுப்பு, ஏங்கிறது முதல் உறுப்பு, டிங்கிறது T two minus T one, இரண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு, இரண்டாவது உறுப்பு மூன்று, முதல் உறுப்பு ஒன்று. ஸோ மூன்று மைனஸ் ஒன்று, ஸோ டி மதிப்பானது ரெண்டு. லாஸ்ட் உறுப்பு எல், ஏ வந்து முதல் உறுப்பு. ஸோ அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடுறோம். எல் ஆனது ஐம்பத்தி ஐந்து மைனஸ் ஏ மதிப்பு ஒன்று வகுத்தல்ல டி மதிப்பு ரெண்டு கூட்டல் ஒன்று. ஸோ ஐம்பத்தி ஐந்து மைனஸ் ஒன்றுன்னு சொல்லும்போது ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி நான்கு பை ரெண்டு கூட்டல் ஒன்று. ஸோ இது ரெண்டையும் வகுத்துக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மீதி ஒன்று பதினான்கு, ஏழு ரெண்டா பதினான்கு. ஸோ இருபத்தி ஏழு ப்ளஸ் ஒன்று என் மதிப்பானது இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த தொடர் வரிசையில் நமக்கு எத்தனை உறுப்புகள் இருக்குது? இருபத்தி எட்டு உறுப்புகள் இருக்குது. ஸோ முதல் இருபத்தி எட்டு ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கண்டுபிடிச்சோன்னா அதுதான் நமக்கு தேவையான கூடுதல். ஸோ முதல் எண் ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula n square. So n equal to இருபத்தி எட்டுன்னு பிரதிடுறோம். ஸோ இருபத்தி எட்டு ஸ்கொயர், இருபத்தி எட்டை ரெண்டு தடவை எழுதி பெருக்கிறோம். எட்டு எட்டா அறுபத்தி நான்குக்கு நான்கு, மீதி ஆறு, இரட்டா பதினாறு, பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு, ரெண்டு எட்டா பதினாறுக்கு ஆறு, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டா நான்கு ஒன்று ஐந்து. ஸோ நான்கு எட்டு ஏழு. ஸோ எழுநூற்றி எண்பத்தி நான்கு அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையான கூடுதல். நமக்கு கணக்கில் ஒன்றிலிருந்து ஆரம்பித்து நாற்பது உறுப்புகள் வரை கொண்ட ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது கணக்கில் இரட்டைப்படை எண்களில் ரெண்டிலிருந்து எண்பது வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகளின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. மூன்றாவது கணக்கில் ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதல் கேட்டிருக்கிறாங்க. ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதலுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். எண் மதிப்பு தெரியும் போது டைரக்டா இந்த ஃபார்முலால பிரதிட்டுலாம். எண் தெரியாத போது நம்ம எண்ணின் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான L minus A by D plus ஒன்று அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி எண் மதிப்பை கண்டுபிடிச்சிட்டு என் ஸ்கொயருங்கிற ஃபார்முலால நம்ம பிரதிட்டுக்கலாம். அதே மாதிரி இரட்டைப்படை எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டை பொதுவாக எடுத்துட்டோம்னா அது வந்து நமக்கு முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம்.